வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. கருணாநிதி அரசியலுக்கு போகாமல் இருந்திருந்தால் இன்னும் பல சிவாஜிகளை உருவாக்கியிருப்பார் என்று கலைஞர் நூற்றாண்டு விழாவில் நடிகர் ரஜினி பேசியதற்கு சமூக வலைதளங்களில் கடும் விமர்சனங்கள் எழுந்துள்ளன. சிவாஜியின் பழைய பேச்சு செய்தியுடன் கூடிய பதிவுகள் வைரலாக பரவி வருகின்றன. ரஜினிக்கு இப்பெல்லாம் இதே வேலையா போச்சு. ஒவ்வொரு மேடையிலும் சிவாஜி பற்றி ஏதாவது ஒரு அவதூறு சொல்லிக்கிட்டே இருக்கிறார். ஜெயிலர் பட ட்ரைலர் வெளியீட்டு விழாவில் ஏ பி நாகராஜன், பந்துலு, பீம்சிங் இவங்கெல்லாம் இல்லாட்டினா சிவாஜிக்கு நடிகர் திலகம் பட்டம் கிடைச்சிருக்குமா அப்படிங்கிற மாதிரி பேசினாரு. இப்ப என்னடானா கலைஞர் நூற்றாண்டு விழாவில் கலைஞர் சினிமா உலகத்திலேயே இருந்திருந்தாருன்னா சிவாஜி மாதிரி பல பேர்த்த உருவாக்கி இருப்பாராமா. அது எப்படி ஒரு சிவாஜி ரெண்டு சிவாஜி இல்லை, பல சிவாஜிகளை உருவாக்கி இருப்பாராமா. இதே ரஜினி தான் சிவாஜி பற்றி பல காலத்துக்கு முன்னால சிவாஜி நடித்த பராசக்தி படத்தை நான் பெங்களூர்ல பார்த்தேன். படத்துல அவர் வர்ற முதல் காட்சியில சிங்கம் மாதிரி எழுந்திருப்பார். அன்னைக்கு என் கூட படம் பார்த்த ரசிகர்கள் சிங்கம் எந்திரிச்சிருச்சு, சிங்கம் எந்திரிச்சிருச்சு அப்படின்னு சொன்னாங்க. உண்மைதான். அன்னைக்கு எந்திரிச்ச சிங்கம் இன்னைக்கு வரைக்கும் உட்காரவும் இல்லை, ஓய்வெடுக்கவும் இல்லை. இந்திய பட உலகுக்கு பெருமை சேர்த்த கலைஞர் சிவாஜி. கூத்தாடிகள் அப்படின்னு கலைஞர்களை பேசினாங்க. அதை மாத்தி எங்களுக்கு ஒரு அந்தஸ்தை வாங்கி கொடுத்தவர் சிவாஜி அப்படின்னு ரஜினி ஏற்கனவே பல ஆண்டுகளுக்கு முன்னால பேசியிருக்கிறார். இது எப்போனா சிவாஜிக்கு எம்பி பதவி கிடைச்சப்ப நடந்த பாராட்டு விழாவில் ரஜினி பேசின விஷயம்தான் இது. பெங்களூர் போனா ராஜ்குமார் சிறந்த நடிகர் அப்படிம்பாரு, ஆந்திரா போனா என் டி ராமாராவ் சிறந்த நடிகர் அப்படிம்பாரு, பாம்பே போனா அங்க இன்னொருத்தரை சொல்லுவாரு. அவரு யாரை வேணும்னாலும் சொல்லிட்டு போகட்டும், சிவாஜிய தேவையில்லாம ஏன் ரஜினி இழுக்கிறார்? ஒரு வசனகர்த்தா எப்படி ஒரு நடிகனை உருவாக்க முடியும்? சிவாஜி ஒரு சுயம்பு. பராசக்தி படத்துல நடிக்கிறதுக்கு முன்னாலேயே சிவாஜி அப்படிங்கிற பட்டத்தை வாங்கிட்டார். சிவாஜி அண்ணா எழுதின தொண்ணூறு பக்க வசனத்தையே சினிமால வர்றதுக்கு முன்னாலேயே பேசி சாதிச்சு சிவாஜிங்கிற பட்டத்தையும் வாங்கிட்டார். கருணாநிதியோட வசனங்க அப்படின்னு சொல்லும் போது சிவாஜி பட வசனங்க தான் எல்லோருக்கும் நினைவுக்கு வருது. அதுக்கு முன்னாலேயும் கலைஞர் பல படங்களுக்கு எழுதியிருக்கிறார். அதையெல்லாம் யாரும் சொல்ல மாட்டேங்கிறாங்களே. தமிழ்நாட்டில் ஒரு பட வசனம் அதிகமாக பேசப்பட்டு இருக்கு அப்படின்னா அது திருவிளையாடல், வீரபாண்டிய கட்டபொம்மன் தான். இந்த ரெண்டு வசனங்களை பேசாத ஆளுகளே யாருமே கிடையாது.
இதே கருணாநிதி இந்து மத கடவுள்களை ரொம்ப அவமதிச்சு ரொம்பவே எழுதியிருக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள்ல நாத்திகத்தை திமுக காரங்க எப்படி பரப்புனாங்க? அப்ப சிவாஜியோட திருவிளையாடல் தானே அதையெல்லாம் அடிச்சு நொறுக்குச்சு. திருவிளையாடல் படத்துக்கு முன்னால அவங்களோட நாத்திக கருத்துக்கள் எதுவுமே எடுபடலையே. கடவுளை நம்புற ரஜினிக்கு இந்த விஷயமெல்லாம் தெரியுமானே தெரியல. கலைஞர் வசனம் எழுதி மற்ற நடிகர்கள் பேசி இது நாள் வர ஏதாவது ஸ்டேஜ்லயோ டிவி ஷோலையோ யாராச்சும் பேசி காட்டுற மாதிரியோ வேற பொது மேடைகள்லையோ இது வரைக்கும் யாராச்சும் பார்த்துருக்காங்களா? ஆனா பராசக்தி பட வசனங்களை விட திருவிளையாடல், வீரபாண்டிய கட்டபொம்மன் பட வசனங்கள் அதிக அளவில் பாப்புலர் ஆகியிருக்கு. என்னோட பேனாலிருந்து சிந்தின ஒரு துளி மைதான் சிவாஜி அப்படின்னு கருணாநிதி அன்னைக்கே சொல்லியிருந்தார். உங்க பேனா எத்தனையோ மைத்துளிகளை இதுவரைக்கும் சிந்தி இருக்கு, அதிலிருந்து எத்தனை சிவாஜிகளை நீங்க உருவாக்கி இருக்கீங்க அப்படிங்கிற அர்த்தத்துல அன்னைக்கே சிவாஜி இதுக்கு பதிலடி கொடுத்துட்டார். பாட்ஷா படவுல இருந்து ரஜினி அந்தந்த சூழ்நிலைகளுக்கு தகுந்த மாதிரி பேசுறத வழக்கமா வச்சிருக்கிறார். ரஜினி சொன்ன மாதிரி கருணாநிதி அந்தந்த சமயத்துல பல நடிகர்களை உருவாக்க முயற்சி செஞ்சு இருக்கிறார். ஆனா அவங்க எல்லாம் அடையாளம் தெரியாம போனதுதான் மிச்சம். பல சிவாஜி கருணாநிதியால உருவாக்க முடியும் அப்படின்னு அவர் சொல்லி இருக்காருன்னா அப்ப ரஜினி இத்தனை காலமா சிவாஜி பத்தி பேசிட்டு வந்ததுக்கு என்ன அர்த்தம்? அது ஒரு சாதாரண விஷயம் அப்படின்னு எவ்வளவு ஈஸியா சொல்லிட்டு போயிட்டாரு. பராசக்தி படத்துல சிவாஜி அறிமுகம் ஆகலைனாலும் வேறு ஏதாவது படத்துல ஜெயிச்சு வெற்றி கொடி நாட்டியிருப்பார். பராசக்திக்குள்ள கொண்டு வந்தவர் பெருமாள் முதலியார் தவிர கலைஞர் கிடையாது. பராசக்தி படத்துல சிவாஜி எப்படி ஒரு கதாநாயக நடிகரோ அதுபோல கலைஞரும் ஒரு கதாசிரியர். அந்த எழுத்துக்களை பேசி நடிச்சதுக்கு உயிர் கொடுத்தவர் சிவாஜி. கருணாநிதியை புகழ்ந்து பேசுறது உங்களோட இஷ்டம். ஆனா அதுக்காக நடிகர் திலகத்தை சிறுமப்படுத்தியிருக்க வேண்டாம். நடிகர் திலகம் தான் ஒரு வசனத்தை எப்படி பேசணும் அப்படின்னு எல்லாத்துக்கும் புரிய வச்சார். நடிகர் திலகத்துக்கு முன்னால வசன உச்சரிப்பு உணர்வுகளை வெளிப்படுத்துற மாதிரி யாருமே பேசவில்லை. வசனத்துக்கு உயிர் கொடுத்தவரே நடிகர் திலகம் தான். உலகத்திலேயே சிறந்த நடிகை அப்படின்னு பேர் வாங்கி கொடுத்தது வீரபாண்டிய கட்டபொம்மன் படம் தான். செவாலியர் விருது கிடைச்சதுக்கு காரணம் ஒரு நவராத்திரி படம் தான். இந்தியாவிலிருந்து ஆஸ்கார் பரிசுக்கு அனுப்பப்பட்ட படம் தெய்வ மகன். இப்படி எதுலேயுமே கலைஞரோட பங்கு கிடையாது. உலக அளவுல தமிழனுக்கு பெருமை வாங்கி தந்த நடிகை சிவாஜி தான். கருணாநிதி சிவாஜிக்கு எழுதின படங்களை தவிர்த்துட்டு கூட சிவாஜியோட பெருமையை பேச முடியும். கருணாநிதியோட வசனங்களை பேசுறப்போ சிவாஜி படங்களை சொல்லாம வேற படங்களை சொல்ல முடியாது.